இது அதில் போட்ட வேண்டியது.
வணக்கம், Santhi entertainment channel. இன்றைக்கி சமையல் வீடியோ. சாதம் ஒரு மணி நேரம் அரிசி ஊறுது. அடுப்பை பற்ற வச்சு சாப்பாடு வச்சாச்சு. இன்றைக்கி வந்து பெருமாள் கோயில் சொர்க்கவாசல் திறந்தது இல்லைங்களா, கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருபத்தோரு காய் பாக்கெட்டு விற்பாங்க. அது கால் கிலோ இருக்கும், நாற்பது ரூபான்னு சொல்லி விற்பாங்க. அந்த பாக்கெட் வாங்கிட்டு வந்தோம். அதில் வந்து எல்லா காயும் இருக்கும். பூசணிக்காய், சௌசௌ, வாழைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, பீக்கங்காய், எல்லா காயும் இருக்குங்க. அதோட கொஞ்சம் நான் கொல்லையிலேருந்து ஒரு கொத்து முருங்கைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரை எல்லாம் ஒரு ஒரு இணுக்கு போட்டுக்கிட்டேன். இந்த காய் வந்து போட்டு பொரிச்ச குழம்பு மாதிரி வைக்கணும். இந்த காய் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, அருமையாக இருக்கும். அதனால் இந்த போட்டு பொரிச்ச குழம்பு. அதுக்கு வந்து பாசி பயிறு, ரெண்டு தக்காளி விட்டுக்கிட்டே ரெண்டு தக்காளி கட் பண்ணி நல்லா ஒரு ஐம்பது கிராம் பாசி பயிறு போட்டிருக்கேன். இந்த காயெல்லாம் அள்ளி இதில் போட்டு நல்லா மூணு விசில் வந்ததும் பருப்பும் வெந்துடும். பருப்பும் காயும் நல்லா வெந்துருங்க. வெந்ததும் தண்ணி ஊற்று தண்ணி ஊற்றிட்டேன்.
வடிச்சிட்டு.
தண்ணியை ஊற்றி நல்லா மூணு விசில் வேக வச்சுட்டு தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், கருவேப்பிலை ரெண்டு கொத்து எல்லாத்தையும் அரைச்சி கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் கடல மாவு போட்டு எல்லாம் கரைச்சி விட்டு உப்பு போட்டு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு கொதிக்க விட்டு இறக்கி வச்சு கடுகு உளுத்தம் பருப்பு தாளிக்கிறவங்க தாளிங்க. தாளிக்கிற வடகம் இருக்குது, அதுதான் நல்லாயிருக்கும். அது போட்டு வேணாலும் தாளிக்கலாம். இப்போ அடுப்பில் வைக்க போகிறோம். சாதம் கொதிக்குது பாருங்கள். நுரையெல்லாம் எடுத்துட்டா திரும்பவும் நுரை வருது பாருங்க. அரை மூடி தேங்காய், நல்லா ஒரு ஸ்பூன் ஜீரகம், அதே போல் ரெண்டு கொத்து கொழுந்தா கருவேப்பிலை போட்டு அரைச்சி குழம்புல ஊற்றிடணும். இப்போ அதை அரைச்சிட்டு வந்து கூட்டி வச்சிடுறேன் பாருங்கள். குண்டானில் குக்கர்லலாம் வேகுதா, அதை எடுத்து அப்படியே கடைஞ்சி விட்டு குழம்பு சட்டியில் ஊற்றி தாளிப்பு கொடுத்து எடுத்து அடுப்பில் வச்சு ஒரு கொதி கொதி வாங்கி எடுத்துட்டோம்னா இருபத்தோரு இருபத்தோரு கறிகாய் சேர்ந்த பொரிச்ச கூட்டு ரெடி.
இந்த அரைக்காய் எல்லாம் போட்டேன்னா அதிலே பாருங்கள் ஒரு ஸ்பூன் கடல மாவு. ஏன்னா குழம்பு வந்து சேர்ந்தாப்புல இருக்கும். அப்போ தான், அதாவது மாவு போட்ட மாதிரி தெரியாது. குழம்பு வந்து காய் அடியில் தங்கிக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் கடல மாவு, ஜீரகம், கருவேப்பிலை, தேங்காய் அரைச்சி விழுதை எடுத்துகிட்டு வந்துட்டு உப்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணி இதெல்லாம் அந்த குழம்பு குண்டாவில் ஊற்றி வச்சுருவோம். காய் வெந்ததும் கரண்டியால் நசுக்கி விட்டு எடுத்து கொட்டி வடவத்தை தாளித்து ஒரு கொதி கொதித்து இறக்கிட்டா இருபத்தோரு காய் சுவையான பொரிச்ச குழம்பு ரெடி. அதுக்கு அப்பளம் பொரித்து சாப்பிட வேண்டியதாங்க. ஏன்னா காய் எல்லாம் அதில் சேர்ந்துருக்கிறதுனால தனியாக பொரியல் எதுவும் வைக்கலை. மிக்சி அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். இந்த விழுதை குழம்பு கிணத்துல கொட்டிக்கலாம். போட்டால் வச்சு போட்டு நம்ம இந்த குக்கரில் காய் பருப்பு வெந்த தண்ணி கொஞ்சம் இருக்கும், அதை ஊற்றி கூட நம்ம மிக்சியை கழுவி ஊற்றிக்கலாம். ஆனால் குழம்பு நிறையா ஆகிடும். அதனால் வழித்து போட்டாச்சு. இப்போ இதில் வந்து உப்பு மிளகாத்தூள் உப்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. கல் உப்பு வேணாலும் உங்கள்கிட்ட எந்த உப்பு இருக்கோ அதை போட்டுக்கோங்க. சால்ட்டு தான் ரொம்ப யூஸ் பண்ணுவேன். மாவு அரைக்க மட்டும்தான் கல் உப்பு போடு. இன்னும் ரெண்டு ஸ்பூன் போடு. தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. அதே போல் சாம்பார் பொடி, குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போதும். ஏன்னா நம்ம புளி ஊற்றலை, அதிகமாக காரம் பிடிக்காது பொரிச்ச குழம்புக்கு. அதனால் ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். பாருங்க, ஒரு ஸ்பூன் போதும். இந்த குழம்பு கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும். இதுக்கு பேர் தான் பொரிச்ச குழம்புங்கிறது. இந்த காயை எடுத்து போட்டு வடகம் தாளித்தோம்னா செம வாசனையாக இருக்குங்க. சில பேர் பொரிச்ச குழம்புன்னா என்னன்னே தெரியாது. கூட்டு பண்ணுறோம் இல்லையா, அதிலே தேங்காய் சீரகம் அரைச்சி கொஞ்சம் மிளகாத்தூள் கூட போட்டால் அதுக்கு பேர் பொரிச்ச குழம்பு. வயிறு வலி இருக்கிறதுனால நம்ம சாம்பார் வைக்கிறதுக்கு பதில் ஒரு நாளைக்கு அதே போல் கீரை கடைசல்லாம் பண்ணுறோம் இல்லைங்களா, அதேமாரி அதுலேயும் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு கீரை கடைசல் பண்ணோம்னா அதுவும் பொரிச்ச குழம்பு தாங்க. குக்கரை திறந்துடலாங்க. காய் பருப்பெல்லாம் சூப்பராக வெந்து போச்சு. அதை நல்லா மேஷ் பண்ணி காயெல்லாம் நல்லா குழவா வேகணும். அப்போ தான் அந்த குழம்பு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தக்காளி, கறி, காய் காய்கறி எல்லாம் நல்லா குழவு கொடுத்து நசுக்கிட்டு தூக்கி இதில் ஊற்றி தாளிப்பு கொடுத்து இறக்கிட வேண்டியதாங்க. குழம்பு எல்லாம் கூட்டி போட்டாச்சுங்க. உப்பு போட்டாச்சு.
அடுப்பை ஆன் பண்ணி விட்டேன். கொதி வரணும். ஏன்னா நம்ம ஒரு ஸ்பூன் கடல மாவு, அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கோம், ஒரு அரை ஸ்பூனு கடல மாவு போட்டிருக்கோம். இதெல்லாம் பச்சை வாசனை போக ஒரு கொதி கொதிக்கணும். அடுப்பில் எண்ணெய் வச்சாச்சு. இந்த தாளிக்கிற வடகம் வச்சுருக்கேன். அதை எடுத்து போட்டு பொரித்ததும் தூக்கி கொட்டிட்டோம்னா அந்த வாடை ஃபுல்லாக குழம்புல இறங்கிட்டு குழம்பு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து புளிப்பு டேஸ்ட்டு வேணும் அப்படின்னா இன்னொரு தக்காளி போட்டுக்கலாம். நான் அந்த போட்ட ரெண்டு தக்காளிக்கு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டேன். காயினுடைய டேஸ்ட்டு, பருப்பு, தேங்காய், ஜீரகம் எல்லாம் அரைச்சி ஊற்றிருக்கிறதுனால சுவையாக இருக்குங்க. காரம் ரொம்ப இருக்காது. வேணாலும் இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இன்னொரு கால் ஸ்பூன் போட்டு குழம்பு நிறையா இருக்கிறதுனால உங்களுக்கு காரம் சுத்தமாக இருக்காது. அதனால் இன்னும் ஒரு கொஞ்சோண்டு போட்டுக்குவோம். தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இன்னொரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு சுத்தமாக காரம் இல்லைனாலும் நல்லா இருக்காது. ஒரு கொதி வந்தால் போதும். வடவத்தை தாளித்து கொட்டி இறக்கிட வேண்டியதுதான். வேண்டாம் வேண்டாம். இதுக்கு வந்து தண்ணியெலாம் ரொம்ப ஊற்ற வேணாங்க. நான் குக்கரில் பருப்பை கொஞ்சம் கழுவி ஊற்றினேன், அவ்வளோதான். இப்படியே போட்டு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். இது வந்து சாம்பார்னால் கொஞ்சம் தண்ணியாக வைக்கலாம். இது வந்து பொரிச்ச குழம்பு கொஞ்சம் கெட்டியமாக தான் இருக்கணும். கொதி வந்துருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம். ஏற்கனவே காயெல்லாம் நல்லா கரைஞ்சி, பசங்க எந்த காய் குழம்புல போட்டாலும் திங்காது. இந்த மாதிரி பொரிச்ச குழம்பு வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கும் இது போட்டு சாப்பிட்லாம். மீதி இருந்தால் ராத்திரி தோசைக்கு போட்டுக்குவேன். வடை வந்தா இது கடுகு வெடிச்சிருச்சு. அதை தூக்கி கொட்டிட்டு சொட்டு தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றுங்க. அந்த கரண்டியில் வாசனையாக இருக்கும். வடக்காய் வாசனை அதில் இருக்கும். பார்த்தீங்களா? அருமையான பொரிச்ச குழம்பு. இது சில பேர் வந்து கொஞ்சம் சவுள்ளுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது வேண்டாம்பாங்க. வயிறு வலி இருக்கும்போது. மற்றபடி இந்த நாளைக்கு ஆருத்ரா தரிசனம் பாருங்கள். அப்போ கூட காய் இதே காய் அன்னைக்கும் விற்கும். அப்பயும் இந்த மாதிரி பவர்ண குழம்புன்னு சொல்லி அப்பயும் வச்சு களிக்கு த இனிப்பு களிக்கு தொட்டு சாப்பிடுவாங்க. இந்த பிராமின்ஸ் எல்லாம் களி கிண்டிடுவாங்க, நிறைய கிண்டி இந்த காலையில் இந்த பவர்ண குழம்பு வச்சு அதையே போட்டு சாப்பிடுவாங்க. நாங்கள் இது சாப்பாட்டுக்கு தான் போட்டுக்குவோம். சுவையாக இருக்கும். ஆனால் குழம்பு எல்லா காயும் சேர்றதுனால அருமையாக இருக்குங்க.
சூப்பரான சுவையான பொரிச்ச குழம்பு ரெடி. நீங்களும் இதை போல் சுவையான குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய வீடியோ முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.